இதுக்கு முன்னே தைரியமாக பேசாதவங்க கூட இனி பேசுறதுக்கான தைரியம் வருகின்ற அமைப்பாக, என்னை ஏமாத்துறீங்களா அப்படின்ற மாதிரி ஒரு இது வரைக்கும் பேசலை அவரே பேசிட்டாருங்க அப்படின்ற மாதிரி, நான் என்னை வெட்டி கொடுத்துருங்க, நம்மளை விட்டு விட்டுருங்க, நான் வெளியே போயிடுறேன் அப்படின்ற மாதிரி ஒரு துணிச்சலான செயல்களுக்கு இப்பொழுது ஈடுபடக்கூடிய தன்மையெல்லாம் ஏற்படும். காரணம் ராகு பகவான் 8ஆம் நேரடி 7ஆம் இடத்துல அந்த பார்வையெல்லாம் நம்மளுக்கு பலாபலனத்தை கொடுக்கும். ஏன்னா ஆட்சி பெறப்போகுது இந்த மாதத்தில். சூரிய பகவானுடைய ஆட்சி பெறுகின்ற நேரத்தில் தான் நம்மளுக்கான இல்லை உள்ளத்தில் என்ன இருக்குதோ அதெல்லாம் வெளிப்படுத்தும். மனசில் இருக்கிறத எல்லாத்தையும் சொல்லி முடிச்சிடுவோம். வைங்க ஃபோனை, தயவு செய்து ஃபோனை வைங்க அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. உங்கள் பேச்சே வேணாங்க, உங்கள் பேசுகிற பேச்செல்லாம் நான் எதிர்பார்த்து எவ்வளோ மோசமாயிட்டேங்க. வேலையில் நீங்கள் சரி, வேலை சார்ந்த விஷயங்களும் சரி, எல்லாமே தடை கொடுத்தாலும் அதில் கடைசி நேரத்திலேயாவது வெற்றி பெறும். சோதனை அதிகமாக இருந்தாலும் வெற்றி கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். உடல் சார்ந்த பிணை என்று சொல்லக்கூடிய அமைப்பு, வேலை அமைப்புகள் இதெல்லாம் ஓரளவுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய காலம் என்று சொன்னால் அது மிகையாகாது. வணக்கம் எனது அன்புள்ளம் கொண்ட சிம்மராசி நேயர்களே, சிம்மராசிக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் எவ்வாறு இருக்க போகுது? 1/8/2025 முதல் 31/8/2025 வரைக்கும் கிரகங்களுடைய சுழற்சி, கிரகங்களுடைய மாற்றங்கள், கிரகங்களுடைய இடப்பெயர்ச்சி தான் நம்ம வாழ்க்கை தரத்தை தீர்மானிக்குது. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் எதுவும் சொல்ல முடியாத நிலைமையிலே தடைகள் சார்ந்த விஷயங்கள் மட்டுமே அதிகரித்து கொண்டு, ஒன்று உடல் பிணி என்று சொல்லக்கூடிய அமைப்பு இருக்கும், இல்லை தடை என்று சொல்லக்கூடிய அமைப்பு, வேலையில் பிரச்சனை, இந்த மாதிரி விஷயங்கள் தொடர்ந்து வந்துட்டுருக்கையா, இதிலேருந்து நான் எப்படி மீட்டெடுக்க போகிறேன்? இது வரைக்கும் ஜென்மத்தில் இருந்த செவ்வாய் பகவானும் இடம்பெயர்ந்து 2ஆம் இடத்துக்கு வந்துட்டார். வேலையில் டஃப் கொடுத்துக்கினே உன்னை சம்பாதிக்க வைப்பார். தினமும் ஒரு தடை, அதை கொடுத்து உடச்சி முடிச்சுட்டு வருவோம். ஜென்மத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் இது வரைக்கும் 12ஆம் இடத்துல விரைவு சார்ந்த விஷயம், இந்த நேரத்தில் இரவு பயணம் அந்த 17ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் பொறுத்துங்க. 17 தேதிக்கு அப்புறம் நம்ம சூரிய பகவான் நம்ம ராசியில் வந்து ஆட்சி பெறுகின்ற காலத்தில் வெளியூர் பயணங்கள், வெளிநாடு பயணங்கள், இதுக்கான தலைமை பொறுப்பான பதவிகளாக நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரப்போகுது. நிறைய சிம்மராசிக்காரங்களுக்கு தலைமை பொறுப்பாளருடைய பதவியெல்லாம் இந்த மாதம் கிடைக்கக்கூடிய தன்மை. என்ன சுவாமி சொல்கிறேன், நாங்களே கஷ்டப்படுறோம், இந்த நேரத்திலையும் அந்த செயல்பாடை நம்ம செய்ய வைப்பார். வெளியூர் போகிறதுக்கான அமைப்புகள் தேடி வரும். இல்லை தலைமை பொறுப்பு எடுத்து அந்த ஆஃபீஸை மெயின்டைன் பண்ணுறது, திருமணத்தை நடத்துறது, இந்த மாதிரி விஷயங்களில் கலந்து கொள்ளக்கூடிய பாக்கியம், இவையெல்லாம் இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களை முன்னெடுக்கக்கூடிய தன்மை ஒரு 17 தேதிக்கு அப்புறம். உடலில் இருந்து வந்த பிரச்சனை என்னவோ தெரியல, என்னை தாக்கிட்டு இருக்கு சுவாமி, எனக்கு எதையும் சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்குதா, இல்லை ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கணுமா, இந்த விஷயங்கள்லாம் நம்மளை ஓடிட்டுருக்கோம். நோயை தவிர்த்து வேறு எதுவும் நினைக்க மாட்டோம். நோய், கடன், இதை மொத்தமாக நம்மளுக்கு நினைக்கக்கூடிய காலம், வேலையில் பிரச்சனை, இதெல்லாம் ப்ரெஷர் அதிகமாக கொடுத்துட்ருக்காங்க, என்ன தான் பண்ணுறதுனே தெரியலன்னு நினைக்கிறோமில்ல. இவையெல்லாம் மாறத்துக்கான மாதமாக இந்த மாதம் ஒரு 17 தேதிக்கு அப்புறம் நல்ல முன்னேற்றத்தை தரும். விரயமாக இருந்தது, நாமளே செலவு பண்ணுறோம், எதுவும் பண்ண முடியல, கட்டுக்குள்ளே வரமாட்டேங்குது, வெளியூர் பயணமாகவே சுற்றிட்டு இருக்கோம், நாம் வேலை செஞ்சால் ஒழுங்காக வேலை செஞ்சால் சம்பாரிச்சிடலாம். இதெல்லாம் இந்த மாற்றத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு முன்னெடுக்கும்.
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தவறான பாதையோ தவறான விஷயங்களோ இனிமேல் உங்ககிட்ட வர்றதுக்கான வாய்ப்புகள் 100% கம்மி. உடல் சார்ந்த பிரச்சனை இருந்து கொண்டிருக்கும். ஒன்று ஹாஸ்பிட்டலில் நாம் கூட்டும் போகிற மாதிரி இருக்கும். நம்ம தாயாரையோ நம்ம மனைவியோ இல்லை நம்ம சொந்தக்கார உறவினர்களோ பெரியவங்க என்று சொல்லக்கூடிய தந்தையார் யாருன்னா இட்டு போகிறதுக்கான அமைப்புகள் அந்த ஒன்று ஹாஸ்பிட்டல் பக்கம் நாம் இருந்து கொள்ளக்கூடிய காலமாகும். இல்லை நாம் ஹாஸ்பிட்டல் இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையெல்லாம் இருந்து கொண்டே இருக்கும். இதுக்கு முன்னே தைரியமாக பேசாதவங்க கூட இனி பேசுறதுக்கான தைரியம் வருகின்ற அமைப்பாக, என்னை ஏமாத்துறீங்களா அப்படின்ற மாதிரி ஒரு இது வரைக்கும் பேசலை அவரே பேசிட்டாருங்க அப்படின்ற மாதிரி, நான் என்னை வெட்டி கொடுத்துருங்க, நம்மளை விட்டு விட்டுருங்க, நான் வெளியே போயிடுறேன் அப்படின்ற மாதிரி ஒரு துணிச்சலான செயல்களுக்கு இப்பொழுது ஈடுபடக்கூடிய தன்மையெல்லாம் ஏற்படும். காரணம் ராகு பகவான் 8ஆம் நேரடி 7ஆம் இடத்துல அந்த பார்வையெல்லாம் நம்மளுக்கு பலாபலனத்தை கொடுக்கும். ஏன்னா ஆட்சி பெறப்போகுது இந்த மாதத்தில். சூரிய பகவானுடைய ஆட்சி பெறுகின்ற நேரத்தில் தான் நம்மளுக்கான இல்லை உள்ளத்தில் என்ன இருக்குதோ அதெல்லாம் வெளிப்படுத்தும். மனசில் இருக்கிறத எல்லாத்தையும் சொல்லி முடிச்சிடுவோம். வைங்க போனை, தயவு செய்து போனை வைங்க அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. உங்கள் பேச்சே வேணாங்க, உங்கள் பேசுகிற பேச்செல்லாம் நான் எதிர்பார்த்து எவ்வளோ மோசமாயிட்டேங்க. வேலையில் நீங்கள் சரி, வேலை சார்ந்த விஷயங்களும் சரி, எல்லாமே தடை கொடுத்தாலும் அதில் கடைசி நேரத்திலேயாவது வெற்றி பெறும். சோதனை அதிகமாக இருந்தாலும் வெற்றி கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். உடல் சார்ந்த பிணை என்று சொல்லக்கூடிய அமைப்பு, வேலை அமைப்புகள் இதெல்லாம் ஓரளவுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய காலம் என்று சொன்னால் அது மிகையாகாது. டஃப் இருக்க தான் செய்யும் சாமி, நான் இல்லைன்னே சொல்லலை. அது எல்லாருக்கும் உண்டு. நீங்கள் கடந்து வந்தால் போல் தான் போன வாட்டி கடகராசிக்காரன் கடந்து வந்திருப்பாங்க, அதுக்கு முன் வாட்டி மிதுன ராசிக்காரன். இந்த ஒவ்வொரு விஷயமும் நம்மளுக்கு ரொட்டேட்டடில் வந்துட்டு நம்ம வாழ்க்கையில் சில விஷயங்கள் கடந்து வருகின்ற காலங்களில் இதுக்கப்புறம் இதெல்லாம் வரக்கூடாதுன்னா ஆமாம் அதுக்கேற்ற மாதிரி தேர்வாயிடும். அந்த காலத்துக்குள்ளே நாம் செயல்படுற மாதிரி பாக்கியத்தை பண்ணிடணும். இப்போ 500 ரூபாய் வருமானம் வர்றவங்க கேட்டால் 1000 ரூபாய் வந்தால் பரவாயில்ல, 2000 ரூபாய் செலவு வந்தால் ஒன்றும் பண்ண முடியாது. வருமானம் 1000 ரூபாய் வந்தால் ஓரளவுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். அதுவே 2000 செலவீனத்தை தினமும் கொடுத்துருந்தா நம்மளால் எதுவும் பண்ண முடியாது. இதுதான் இந்த அஷ்டமத்து சனியின் காலம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. இருந்தாலும் இந்த போதுமான அளவுக்கு இந்த முறை இருந்து வந்த பிரச்சனை இந்த மாதம் எதையும் சமாளிக்கக்கூடிய திறமை, ஒரு தலைமையை வகுத்து ஒரு பொறுப்பை கொடுத்து அந்த நீங்கள் செய்ய போகிறீங்க. எந்த ஜாப்னா இருக்கட்டும் ஐயா, அதில் நீங்கள் ஒரு பெரிய அடையாளத்தை காமிக்கிறதுக்கான அமைப்புகள் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு காணப்படும். ஒரு 17 தேதிக்கு அப்புறம் வேலைக்கான அமைப்புகள், நான் வெளியூரில் இருக்கிற சொந்த ஊருக்கு வரலான்ற ஆசையெல்லாம் உருவாகும். சொந்த ஊருக்கு வரத்துக்கான ஆசைகள் ஏற்படக்கூடிய காலம். அதாவது திருமணம் சார்ந்த விஷயத்தில் இந்த மாதம் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய மாதமாக அமையப்போகுது. அந்த மங்களகாரகனுடைய தன்மையெல்லாம் இப்போ மாறப்போகுது. உங்கள் வாழ்க்கை தரத்தில் இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் தீரப்போகுது.
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த ஆகஸ்ட் மாதம் திருமண வாய்ப்புகளை தேடி வரத்துக்கான பாக்கியம் 100க்கு 100 பாகம் உங்களுக்கு வரத்துக்கான அமைப்பு. அதாவது திருமணம் சார்ந்த உறவுகள் இருக்கிறவங்களுக்கு என்னவோ தெரியல, காதல் திருமணம் பண்ணிக்கலாங்கிறதையா அது எதுவுமே கைகூட மாட்டேது. எங்கள் பெற்றவங்களும் சரி என் மனசுக்கும் சரி ஒப்புதல் வராமல் இருக்குதுன்னா இனி அது தொடங்கக்கூடிய அமைப்பு தான். இனி தடையில்லாத நம் வாழ்க்கையை தொடர்ந்து கொண்டு வரக்கூடிய காலம்தான். இனி அந்த லாங் டேர்ம்லாம் இனிமேல் போக தேவையில்ல, உடனுக்குடன் நம்ம திருமணத்தை முடிச்சுக்கலாம். எந்த பிரச்சனையை வந்தாலும் நாம் சமாளிக்கலான்ற ஒரு தைரியம், தன்னம்பிக்கை, அந்த தைரியத்தை வர்றதுக்கான அமைப்புகள் இந்த மாதம் உங்களுக்கு அனுகூலத்தை தரும். எதையும் எதிர்த்து போராடக்கூடிய அமைப்பை கண்டிப்பாக கொடுக்கும். பிரச்சனைகளை விட்டுட்டு வெளியே வந்துடுங்க ஐயா. ஒரே சொல்லப்போனால் முதல்ல எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சமாளிக்கன்ற முதல்ல தைரியம் வரும். சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்த்து போராடக்கூடிய தன்மை, குழந்தை பாக்கியம் சித்திக்கின்ற களம் எல்லாமே உங்களுக்கு ஃபேவர் என்று தான் சொல்லுவேன். என்னென்னா போராடி ஆகணும். போராடினா தான் இந்த மாதம் கடந்து வரக்கூடிய காலம். ஒரு 17 தேதிக்கு அப்புறம் எடுத்த வேலைகளில் வெற்றி கிடைக்கும். செய்கின்ற வேலையில் ஒரு தலைமை பதவி கிடைக்கும். உழைப்புக்கேற்ற ஊதியம் கண்டிப்பாக இரட்டிப்பாக கிடைக்கும். அதில் எந்த விதமான தகராறும் கிடையாது சுவாமி. அதாவது நான் எக்ஸாம் எழுதிட்டுருக்கையா, அரசாங்க உத்தியோகமாக எனக்கு அரசியலில் ஒரு நல்ல ஏற்பாடுலாம் கிடைக்குமா, எனக்கான வழிவிடகை கிடைக்குமான்னு நினைக்கிறேன் இல்லை. அதெல்லாம் இந்த மாதம் தவறாமல் நம்மளுக்கு எல்லாமே கிடைக்கும். இதெல்லாம் ஒரு பெரிய ஜாக்பாட் காலம் என்று கூட சொல்லுவேன். இந்த ஆவணி மாத ஆகஸ்ட் மாதம் நம்மளுக்கு பெரிய ஒரு ஜாக்பாட், அவ்வளோதான் சொல்லுவேன். ஏன்னா நம்மளுக்கு சூரியனுடைய நிலைப்பாடு மாறினாலும் சுக்கிரனுடைய நிலைப்பாடு மாறுவதாலையும் புதன் பகவானுடைய நிலைப்பாடும் அந்த இடம் விட்டு இடம் மாறுறது, அவர் ஆட்சி பெற்று இறங்க போகிறார். அந்த 11ஆம் அதிபதி அவர் தான், 12ஆம் அதிபதி அவர் தான். அந்த 12ஆம் இடத்துல சந்திரனுடைய அமைப்பில் உட்கார போகிறாங்க. அந்த குரு சார்ந்த விஷயங்கள் நன்மை தருவதால் உங்களுக்கு எந்த தடையும் கிடையாது சுவாமி. எல்லாத்தையும் நாம் போராடி இந்த ஆகஸ்ட் மாதம் கடந்து விடலாம். பொறுமையை கடைபிடிங்க. முதல்ல ஒரே நாம கடைபிடிக்க வேண்டியது ஒன்றே ஒன்று, பொறுமை மட்டும்தான். நிதானம் பிரதானம், மெயினான விஷயம். கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த சிக்கல்கள் மனசில் எவ்வளவோ பாரெல்லாம் வச்சுருக்கோம், அதெல்லாம் விட்டு விலகிறதுக்கான காலமாக இந்த சிம்மராசிக்கு ஆகஸ்ட் மாதம் நிறைவேறாத ஆசைகள் நிறைவேற்றக்கூடிய தன்மை, ரொம்ப நாள் எதிர்பார்த்திருந்த உத்தியோகம் இவையெல்லாம் கிடைக்கிறதுக்கான காலமாக, வேலை சரி, ப்ரமோஷனுக்காக காத்திருந்தாலும் சரி, அதாவது குழந்தை பேருக்கும் சரி, திருமணத்துக்கும் சரி, நல்ல ஒரு முன்னேற்றம் தருகின்ற மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம் தொடுவதெல்லாம் வெற்றி, தொட்டதெல்லாம் வெற்றி. அதாவது வேலை அமைப்புகளை மட்டும்தான் நான் இதெல்லாம் சொல்லிவிட்டால் அது ஒரு பெரிய பிரச்சனையாக கொடுக்கும். ஏன்னா தொடுகின்ற வேலையில் வெற்றி கிடைக்கணும்னா கண்டிப்பாக சூரியன் நிலைப்பாடு நல்லா இருக்கணும், சுக்கிரனுடைய நிலைப்பாடும் நல்லா இருக்கணும். முக்கியமாக செவ்வாய் பகவான் 2ஆம் இடத்துல அமர்ந்திருக்கார். கண்டிப்பாக வேலை செய்தே தீரணும். சனி பகவானுடைய வக்ரகதி காலத்தில் ஓரளவுக்கு நீங்கள் எல்லாத்தையும் இழந்ததை மீட்டெடுத்துடலாம். எவ்வளோ டஃப் கொடுத்தாங்களோ அந்த டஃப்பான விஷயத்தெல்லாம் திருப்பி பெறுகின்ற அமைப்பாக ரொம்ப சரி செய்ய முடியாத விஷயங்களை கூட இந்த மாதத்தில் சரி செய்யறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும்.